Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க, அப்பாடா ஏழு நாளைக்கு tiffin கவலையே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஏழு நாளைக்கான tiffin recipes தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபீஸ் எல்லாம் வந்து என்னோடய எல்டர் சிஸ்டர், அவங்க இப்போ உயிரோடு இல்லை. அவங்க நிறைய இன்னோவேட்டிவாக நிறைய திங்க் பண்ணுவாங்க, நிறைய ரெசிபீஸ் எல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. அவங்க இப்போ இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது இன்னையோட. அந்த ரெசிபீஸ் நோட்டெல்லாம் மாமா கிட்ட கேட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அதிலிருந்து தான் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அவங்க ஞாபகமாக அவங்களுக்கோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க நோட்டில் இருக்கிற ரெசிபீஸை நான் எழுதிட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதெல்லாம் இன்னும் நான் ட்ரை பண்ணல, அதனால் நான் நோட் பண்ணி வச்சு தான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டெல்லாம் சொல்ல முடியும். பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மேத்தி தேப்லா. இந்த மேத்தி தேப்லா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திங்கன்னா கடல மாவு, கடையில் விற்கிற கடல மாவு கால் கப் எடுத்துக்கோங்க. வெந்தயக்கீரை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வெந்தயக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா நீங்கள் கசூரி மேத்தி எடுத்துக்கலாம். தயிர் எடுத்துக்கோங்க. உப்பு, ஓமம், இது ஆப்ஷனல் தான், ஆனால் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. நெய் வேணான்னா ஆயில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை. ஏன்னா வெந்தயக்கீரை கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும், அதனால் கொஞ்சமாக சுகர். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி போல் திரட்டி தோசைக்கல்ல சுட்டு எடுத்திங்கன்னா இந்த மேத்தி தேப்பலா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். தயிரெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு tiffin பாசிப்பயிறு குழிப்பணியாரம். இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து பாசிப்பயிறு ஒரு கப், பச்சரிசி வந்து கால் கப். ரெண்டையும் வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். பாசிப்பயிறு ஊறுறதுக்கு லேட் ஆகும், பச்சரிசி வந்து சீக்கிரம் ஊறிடும். ரெண்டும் ஒன்றாவே சேர்த்து நீங்கள் ஊற வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறின பின்னால் இப்போ இதோட நீங்கள் உப்பு, பச்சை மிளகா சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எப்பயும் போல் பணியாரத்துக்கு நம்ம மேலே என்னென்ன தாளிப்போமோ, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா வந்து சேர்த்தே ஆட்டிட்டோம், அதனால் வந்து மேலே போட தேவையில்லை. நீங்கள் கேரட் துருவல் வேணாலும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் துருவல் கூட மேலே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த மாவில் சேர்த்துட்டு குழிப்பணியார கல்லில் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பயிறு பணியாரம் உங்களுக்கு ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பன் தோசை. இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து பச்சரிசி ஒரு கப், அவல் வந்து கால் கப், வெந்தயம் வந்து கொஞ்சம். இது எல்லாமே நல்லா ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அவல் வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசியும் வெந்தயமும் ஒன்றா ஊற வச்சுக்கோங்க.
ஊறின பின்னால் இதோட தேங்காய் சேர்த்து அரைச்சி உப்பு கலந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுடுங்க. புளிக்க வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் தடிமனாக தோசை ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு பன் தோசை ரெடி ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஏதாவது சைட் டிஷ்ஷாக ஒரு கார சட்னி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சத்து மாவு தோசை. உங்கள்கிட்ட என்ன சத்து மாவு இருக்கோ அந்த பிராண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வீட்டில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதாக இருந்தாலும் ஓகே. அந்த சத்து மாவு வந்து ஒரு கப் எடுத்திங்கன்னா அரிசி மாவு வந்து அரை கப் எடுத்துக்கணும். ரெண்டையும் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இதில் மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா சேர்க்கணுன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடுகு தாளிச்சிக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு ரவை தோசை போலையே நீங்கள் ஊற்றலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சத்து மாவு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி கொடுத்தாலோ வேறு எதாவது செஞ்சு கொடுத்தாலோ குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசையாக ஊற்றி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டால் ரொட்டி. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பாசிப்பருப்பு ஒரு கப், கடலப்பருப்பு ஒரு கப், ரெண்டுமே வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பின்னால் இதில் தேங்காய், பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு தோசைக்கல்ல சின்ன சின்ன அடையாக தட்டினிங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியான இந்த டால் ரொட்டி கிடச்சிடும். உங்களுக்கு டால் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, ப்ரோட்டீன் ரிச் தான். அதனால் இதில் பாசிப்பருப்பும் இருக்குது, கடலப்பருப்பும் இருக்குது, கோதுமாவும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இதில் கேரட் துருவல் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சாஃப்ட் ஊத்தாப்பம். வீட்டில் கொஞ்சம் வயசில் பெரியவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா மொறு மொறுன்னு தோசை ஊற்றுனா அவங்க வேணாம் அப்படிம்பாங்க. ப அவங்களுக்கு வந்து நிறைய பல்லெல்லாம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி சாஃப்ட் ஊத்தாப்பம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாஃப்ட் ஊத்தாப்பத்துக்கு தேவையான பொருட்கள் அதோட அளவு சொல்கிறேன். பச்சரிசி வந்து நாலு கப் எடுத்திங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு கப் எடுக்கணும், அவல் வந்து ஒரு கப் எடுக்கணும், உளுந்து வந்து ஒரு கப். இது எல்லாமே வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. உப்பு சேர்த்து கரைச்சிட்டு அடுத்த நாள் ஊத்தாப்பம் ஊற்றும் போது நிறவக்கூடாது. ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே விட்டிங்கன்னா அது தானாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நீங்கள் சுற்றிலையும் எண்ணெய் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டான ஊத்தாப்பம் ரெடி ஆகிடும், ஸ்பாஞ்சியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து செட்டிநாடு குழிப்பணியாரம். இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து பச்சரிசி ரெண்டு கப், இட்லி அரிசி ரெண்டு கப், உளுத்தம்பருப்பு வந்து அரை கப், வெந்தயம் கொஞ்சம். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு two or three times wash பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அரைச்சி உப்பு சேர்த்து கரைச்சி அடுத்த நாள் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். நல்லா எப்பயும் பணியாரத்துக்கு தாளிக்கிற மாதிரி எல்லாமே தாளிச்சுக்கோங்க. கடுகு தாளிச்சுக்கோங்க, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கலாம். கேரட் துருவல் வேணாலும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி இந்த மாவில் சேர்த்துட்டு நீங்கள் பணியாரக்கல்லில் ஊற்றும் போது நல்லா பம்பம்னு செட்டிநாடு பணியாரம் ரெடி ஆகிடும்.
நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு கிச்சடி. பருப்பு கிச்சடிக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப், பாசிப்பருப்பு ஒரு கப். ரெண்டையும் வந்து கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு குக்கரில் ஆயில், கீ ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. இதுக்கு சீரகம், பட்டை, லவங்கம், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, சிவப்பு மிளகா தாளிச்சுக்கணும். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் வதக்கிட்டு ஒரு கப் பச்சரிசி எடுத்திங்கன்னா மூணு கப் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. நல்லா கொதிக்கும்போது இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்கள் பருப்பு கிச்சடி ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு வெண்பொங்கல் டைப்லும் இருக்காது, ஒரு அரிசி பருப்பு சாதம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அடை பணியாரம். இந்த அடை பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், அளவுகள்: இட்லி அரிசி ஒரு கப், கடலப்பருப்பு அரை கப், துவரம்பருப்பு அரை கப், உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாமே மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சிவப்பு மிளகா, இஞ்சி, மிளகு, உப்பு சேர்த்து அரைச்சி உடனே நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே இந்த அடை பணியாரம் ஊற்றலாம். இது நெக்ஸ்ட் டேக்கு ஊற்றணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் புளிச்சா எங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா புளிக்க விட்டு கூட நீங்கள் இந்த பணியாரம் சுட்டு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி பருப்பு தோசை. இதுக்கு தேவையான பொருட்களும் அளவுகளும்: இட்லி அரிசி வந்து ஒரு கப், பச்சரிசி ஒரு கப், கடலப்பருப்பு வந்து அரை கப். எல்லாம் வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. பிறகு இதோட கொஞ்சம் புளிக்கரைசல், காஞ்ச மிளகாய், தேங்காய், கருவேப்பிலை, உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி கடுகு தாளித்து கொட்டிட்டு கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து தோசை ஊற்றுனிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த tiffin வெரைட்டிஸ் எல்லாமே நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து ரெசிபீஸ் நான் சொல்லிட்டேன். இது எல்லாமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மார்னிங்கும் ட்ரை பண்ணிக்கலாம், ஈவினிங்கும் ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்னொரு ரெசிபியும் உங்களுக்கு சொல்கிறேன். அரிசி மாவு கார ரொட்டின்ட்டு. தேவையான அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவில் வந்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, கடுகு தாளித்து கொட்டிக்கோங்க, வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவில் சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி உப்பும் சேர்த்துட்டு நீங்கள் பிசைஞ்சு அப்படியே வந்து நீங்கள் தட்டி சப்பாத்தி கல்லில் நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே போல் சப்பாத்தி பராத்தா மாதிரி செய்யலாம். முட்டைக்கோஸ் வந்து நிறைய வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. நம்ம கேரட் துருவியில் துருவிட்டு நீங்கள் அதுலேயே வந்து கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே வந்து கலந்துடுங்க. இது பச்சையாகவே தான், ரொம்ப பொடியாக நம்ம துருவுறதுனால அவ்வளோ பச்சை வாசனை வராது. உங்களுக்கு வந்து பச்சை வாசனை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா உப்பு மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதை அப்படியே வச்சுடுங்க.
வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு கலந்துக்கோங்க. சப்பாத்தி கோதுமை மாவு நல்லா பிசைஞ்சிட்டு நடுவில் வந்து நீங்கள் ஒரு சப்பாத்தி செஞ்சுட்டு இந்த மிக்சரை நடுவில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அப்படியே வந்து சப்பாத்தி போல் திரட்டி தோசைக்கல்ல சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உங்களுக்கு இந்த முட்டைக்கோஸ் பரோட்டா வந்து ரெடி ஆகிடும். இதே போல் வெங்காய பரோட்டாவும் நீங்கள் செய்யலாம். வெங்காயம் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதில் உப்பு சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் வச்சுடுங்க. அப்புறம் தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடுங்க. இதில் பொடியாக கொத்தமல்லி தழை நிறையா கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் கலந்துட்டு கோதுமை மாவை பிசைஞ்சிட்டு சப்பாத்தி செஞ்சு இந்த மசாலாவை நடுவில் வச்சு க்ளோஸ் பண்ணி இதே போல் நீங்கள் சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியான வெங்காய பராத்தா ரெடி ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஆர் தேர்ட்டின் ரெசிபிஸ் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.